ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இப்போ இந்த 7 கட்ட தேர்தலில் பல கட்சிகள் போட்டியிட்டன.
ம். ம்.
பல கட்சியிலிருந்து பல தலைவர்கள், அதாவது மிக பிரபலமான தலைவர்களும் போட்டியிட்டதை பார்த்தோம்.
ம். ம்.
அவங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்றது, பரப்புரை ஈடுபடுறது ஃபுல்லாக நம்ம அந்த 2.5 மாசமா பார்த்தோம்.
ம்.
இவங்களுக்கு இடையில ஒரு சில ஃபேஸஸ் இருப்பாங்களே, அதாவது அரசியல் களத்திற்கு புதுசாக வந்திருப்பாங்க.
ம்.
முதல் அரசியல் களத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய கவனத்தை வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க நாடு முழுக்க.
ஆமாம்.
அந்த மாதிரி சில வேட்பாளர்களை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
இதில் அமேதி தொகுதி ரொம்ப முக்கியமான தொகுதி.
ஆமா,
அமேதியில் நம்ம ஏற்கனவே பல வாட்டி பேசியிருக்கோம். இங்கே வந்து Rahul Gandhi போட்டியிட்டு இருந்தார் தொடர்ந்து. இந்த முறை அவர் போட்டியிடல.
போட்டியிடல.
இவரை எதிர்த்து, அதாவது இவர் இருக்க வேண்டிய இடத்துல யார் காங்கிரஸ் வேட்பாளராக நிறுத்த போகுது அப்படின்றது ஒரு பெரிய விவாதமே போச்சு.
ஆமா,
பிரியங்கா பேர் அதில் அடிபட்டது. அவங்களுடைய கணவர், பிரியங்காவுடைய கணவர் வதேரா, ராபர்ட் வதேராவோட பேர் அடிபட்டது.
ராபர்ட் வதேரா அடிப்படுது.
இதெல்லாம் அடிபட்டிருந்தப்போ தான் அங்கே பாஜகவினுடைய ஸ்மிருதி இரானியை எதிர்த்து காங்கிரஸ் தரப்பில் KL Sharma அப்படின்ற நபர் அறிவிக்கப்பட்டார். இவரே இதுதான் முதல் முறையாக தேர்தல் அரசியலில் போட்டியிடக்கூடிய நபராக காங்கிரஸ் தரப்புல இருந்து அறியப்பட்டார்.
போட்டியிடுறார்.
என்ன காரணம் அப்படின்னா, இவர் இத்தனை வருஷம், அதாவது காந்தியுடைய, அதாவது நேரு, சோனியா, இந்திரா இவங்க எல்லாரு கூடயுமே ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவர். இவங்க குடும்பத்து மேலே ரொம்ப விசுவாசமும் கொண்டவர் இந்த KL Sharma.
விசுவாசம்.
அந்த அடிப்படையில் இந்த முறை அவருக்கு அங்கே போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த தொகுதி ரொம்ப கவனமாக பார்க்கப்பட்டது.
ஆமா
நாளைக்கு ஸ்மிருதி இரானியா KL சர்மாவா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, நீங்க சொன்னது மாதிரி KL சர்மாவோட தேர்வு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது.
ம்.
ஏன்னா ஸ்மிருதி இரானி ஒரு பெரிய தலைவராக பாஜக இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு அகைன்ஸ்டாக வந்து ஒரு புதுமுகத்தை நிறுத்துறதே காங்கிரஸோட துணிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு பல பல பேர் பாராட்டினாங்க.
ம். ஆமாம். ம்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற தலைவர் வந்து முன்னாடியே நம்ம பேசணும் இல்லையா, ஆனி ராஜா.
ம். ம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டி ராஜாவோட ஒய்ஃப் தான் ஆனி ராஜா.
ம்.
இவங்களும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அரசியல் களத்துக்கு வர்றாங்க.
ஆமாம். சரி, வாக்கரசியலுக்கு வராங்க.
ஆமாம், வாக்கரசியலுக்கு வர்றாங்க. இவங்களோட ஆப்போனண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா Rahul Gandhi.
ஆமாம்.
வயநாட்டில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய போட்டி இருந்தது.
ம்.
என்னதான் இந்தியா கூட்டணிக்குள்ள ரெண்டு பேர் இருந்தாலும் தேர்தல் களம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே இப்படி தான் அடிச்சுக்குவோம்னு சொல்ற ரீதியில வந்து பரஸ்பர குற்றச்சாட்டை வச்சாங்க.
ம். ம். ம்.
இவங்க வந்து ஆனி ராஜா வந்து Rahul காந்திகிட்ட கேட்கறதும், வயநாட்டில் போட்டிட்டீங்க எதுக்கு அங்கே மறுபடியும் ரேபரேலி போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறதும், அதுக்கு Rahul Gandhi பதில் சொல்றதும் அப்படின்ற ஒரு சூடான பிரச்சாரம் வந்து வயநாட்டில் இருந்தது.
ம். ம். ம்.
வயநாட்டில் யூஸ்வலாகவே ரொம்ப குளுகுளுன்னு இருக்கும் கிளைமேட். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட போட்டியினால பிரச்சாரமே ரொம்ப சூடாச்சு.
ஆமாம்.
இதனாலேயே ஆனி ராஜா வந்து நாடு முழுக்க ஒரு பேசு பொருளாக மாறினாங்க.
ம்.
இவங்களுக்கான ரிசல்ட்டும் வந்து நாளைக்கு வந்து தெரிய போகுது.
ம்.
வயநாட்டில் வந்து ஆனி ராஜாவோட கொடி ஓங்க போகுதா இல்லை ராகுலோட கை ஓங்க போகுதான்றது நாளைக்கு நமக்கு தெரிஞ்சிடும்.
அடுத்தது இந்த 2024 தேர்தலே மிக இளம் வயதுடைய ஒரு வேட்பாளர்னா சாம்பவி சௌத்ரி.
ஆமாம்.
பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இவங்க வந்து பீகாரில் இருக்கக்கூடிய சமஸ்திபூர் அப்படின்ற தொகுதியில் போட்டிடுறாங்க. லோக் ஜனசக்தி பார்ட்டி சார்பில் இவங்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த லோக் ஜனசக்தி பார்ட்டி வந்து என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜகவினோட கூட்டணியில் தான் அங்கம் வகிக்குது.
ஆமாம்,
பீகாரில் ரொம்ப தீவிரமாக பிரச்சாரங்கள்லாம் மேற்கொண்டாங்க. குறிப்பாக இவங்க எப்படி அறியப்பட்டாங்க அப்படின்னா 25, ஒன்று வந்து இளம் வயது, 25 வயது வேட்பாளர் ஒன்று, ரெண்டாவது இவங்களுடைய படிப்பின் மூலிமா இவங்க ரொம்ப அறியப்பட்டாங்க.
இளம் வயது.
டெல்லியில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்ற நிறுவனத்தில் படிச்சிருக்காங்க. இது ரொம்ப பிரபலமான நிறுவனம். அதில் படித்ததுனால இவங்க ரொம்ப கவனிக்கப்பட்டாங்க அந்த தொகுதியில். இவங்களும் வெற்றி பெறாங்களா என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம் நாளைக்கு.
நம்ம இப்போ பார்க்க போகிற இன்னொரு வேட்பாளர் வந்து ரவீந்திர பாட்டி.
ம்.
பொதுவாக வந்து ஒருத்தர் சுயேட்சையாக போட்டி போடுறாரு அப்படின்னா அவரோட தொகுதி மக்களுக்கே பரிச்சயம் இல்லாமல் நிறைய பேர் பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
தொகுதிக்குள்ளேயே அவங்க வார்டுக்குள்ளேயே யாருன்னு தெரியாது.
ம்.
ஆனால் ரவீந்திர பாட்டி பொறுத்தளவுக்கும் கதை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாடளவில் அவர் பேசப்பட்டார்.
ம்.
சுயேட்சை வேட்பாளரான ரவீந்திர பாட்டி எங்கே போட்டி போடுறாரு அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பார்மர் அப்படின்ற தொகுதியில தான் நிற்கிறாரு, சுயேட்சையாக நிற்கிறாரு.
ம்.
இந்த பார்மர் தொகுதி வந்து இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய மக்களவை தொகுதி அப்படின்னா அதோட முக்கியத்துவம் நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ பெருசாக இருக்கும்ட்டு.
ம். ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ராஜ்புட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இப்போ இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலே வந்து ராஜ்புட் சமுதாயத்தோட சப்போர்ட்டை வந்து விலக்கிக்கிட்டாங்க.
ராஜ்புட் சமூகத்தில். ஆமாம்.
குஜராத்தில் பார்த்தோம், யூபியில் பார்த்தோம், இந்த மாதிரி பல சிக்கல்கள் பாஜக எதிர்கொண்ட போது தான் இவரை வந்து பாஜக எதிர்க்க ஆரம்பிக்கும் போது இவரோட சமூகமான ராஜ்புட் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது.
ம்.
அதுவும் பயங்கர சப்போர்ட் கொடுத்தாங்க. இவர் முன்னாடி பாஜக இருந்தார். பாஜக இருந்து சியோன்ற தொகுதி இருக்கு ராஜஸ்தான்ல, அங்க வந்து சீட் கேட்டார் போல, சீட்டு இவருக்கு கொடுக்கப்படல.
ம். மறுக்கப்பட்டது.
அதனால பாஜக இருந்து விலகி சுயேட்சையா நின்று சியோன்ற இடத்தை ஜெயிச்சாரு. மறுபடியும் அந்த தேர்தலில் பார்மர்ல சுயேட்சையா நிற்கிறார்.
ஆமாம்.
இவர் மனு தாக்கல் பண்ணும் போதே அவ்வளோ கூட்டம் வந்துச்சு.
ம்.
என்னடா ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு இவ்வளோ கூட்டம் வருதான்னு சொல்லிட்டு அப்பயே ஒரு பெரிய ஆச்சரியம் எழுந்தது நாடு முழுக்க. இவரும் நம்ம வந்து இந்த லிஸ்ட்ல இருக்கார்.
ஆமாம்.
நாளைக்கு இவரும் ரிசல்ட் எதிர்கொண்டுட்டு இருக்காரு. இவரோட ஃபேட் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு ஈவினிங் தெரிஞ்சிடும்.
அடுத்தது இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது கன்னையா குமார். இவர் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே இந்தியா முழுக்கவே பிரபலமாக பேசப்பட்ட பெயர் கன்னையா குமார்.
அறியப்பட்ட பெயர்.
டெல்லியில் இருக்கக்கூடிய வடகிழக்கு டெல்லி தொகுதியில் தான் இவர் போட்டியிடுறாரு. இவர் எப்படி பரவலாக பேசப்பட்டார், எப்படி அறியப்பட்டார் அப்படின்னா, JNU ஸ்டூடெண்ட்டான இவர் அங்கே மாணவர் சங்கத்தின் தலைவராகவும் செயல்பட்டிருக்காரு. 2016 சமயத்தில் ஒரு விஷயத்தை குறித்து இவங்க JNUவில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அதில் இவர் பேசின பேச்சுகள் வந்து நாடளவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இவர் மீது தேச துரோக வழக்கு போடப்பட்டு சிறைப்படைக்கப்பட்டார்.
சர்ச்சை ஏற்படுத்தியது.
அதன் பிறகு வெளியே வந்ததுக்கு அப்புறமா CPI கட்சியில் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ காங்கிரஸில் இணைந்தார். காங்கிரஸில் இணைந்ததுமே அவருக்கு 2024 வடகிழக்கு டெல்லி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. இவருக்காக Rahul Gandhi நேரடியாக போயிட்டு வடகிழக்கு தொகுதியில் பிரச்சாரம்லாம் மேற்கொண்டார். அதில் நம்ம எல்லாமே பார்த்தோம்.
ஆமா,
அதில் குறிப்பாக அந்த மெட்ரோவில் போன காட்சிகள்லாம் வந்து ரொம்ப வைரலாக இருந்தது.
காட்சியெல்லாம்.
காங்கிரஸ் தரப்பில் 2024 வடகிழக்கு டெல்லியில் கன்னையாகுமாருடைய வெற்றியா தோல்வியா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம். நம்ம இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இவருக்கு அறிமுகம் தேவையில்லை முதல்ல. ஏன்னா தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நாடளவில் ஒரு பரிச்சயமான பெயர்.
ஆமாம்.
கிரிக்கெட் களத்தில் வந்து சூறாவளியாக சுழன்றடிக்கக்கூடியவர். இப்போ வந்து அரசியல் என்ட்ரி கொடுத்துருக்கார் வெஸ்ட் பெங்காலில்.
ம்
யூசப் பதான் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். யூசப் பதானோட ஃபர்ஸ்ட் நேஷனல் எலெக்ஷன் இதுதான். வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பாக இந்த தேர்தலில் பர்ஹாம்பூர் தொகுதியிலிருந்து போட்டிட்டு இருக்கார் யூசப் பதான்.
ம்
அவருக்கு அகைன்ஸ்டா யார் அப்படின்னா காங்கிரஸோட தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஆதிரஞ்சன் சௌத்ரி.
ம்
இவருக்கும் யூசப் பதானுக்குமே வந்து தேர்தல் களத்தில் ஒரு பெரிய உரசல் இருந்துகிட்டே இருந்தது. ஏற்கனவே வந்து மம்தா கட்சிக்கும் காங்கிரஸுக்குமே ஒரு பெரிய விரிசல் இருக்கு.
பெரிய பிரச்சனை தாங்க.
ஏன்னா இந்தியா கூட்டணியில் மம்தா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் வந்து கூட்டணி நாங்கள் சேர மாட்டோம், தனித்து தான் போட்டி போடுவோம்.
ம். தனித்ததாக இருக்காங்க.
அதுவும் ஆதிரஞ்சன் சௌத்ரிக்கும் மம்தா பானர்ஜிக்குமே ஒரு பெரிய வார்த்தை போர் இருந்தது.
ஆமாம்.
இந்த நிலைமையில தான் மம்தா வந்து ஆதிரஞ்சன் சௌத்ரி தோக்கடிக்க யூசப் பதான களத்தில் இறக்கியிருக்காங்க. தோற்பாரா ஜெயிப்பாரா அப்படின்றத நம்ம நாளைக்கு தெரிஞ்சிடும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.